நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க என்ன சாப்பிட வேண்டும்? இயந்திரங்கள் பழுதானால் அவை தாமாகவே சரி செய்து கொள்ள முடியாது. ஆனால் நம் உடல் என்னும் இயந்திரம் பழுதானால் அது தன்னைத்தானே பழுது பார்த்துக் கொள்வதுடன் மீண்டும் அந்த பிரச்சனை வராமல் பாதுகாக்கும் ஆற்றல் நிறைந்தது. அத்தகைய பேராற்றலைத்தான் நோய் எதிர்ப்பு சக்தி என்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க எந்தெந்த உணவுப் பொருள்களை உண்ணலாம், என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யலாம்? நெல்லிக்காய் வைட்டமின் சி, வைட்டமின் பி மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைந்த நெல்லிக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இது நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். சிறந்த காயகல்பமாக விளங்கும் நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதனை தினமும் காலையில் பச்சையாகவோ அல்லது ஜூஸாக செய்தோ சாப்பிடலாம். நெல்லிக்காய் சாறு அல்லது ஆவியில் வேக வைத்த நெல்லிக்காயை தினம் ஒன்றாக சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஏற்றது. உடல் நலத்தை மேம்படுத்துவதற்காக காப்பர் பாட்டில் தண்ணீர் குடித்துவிட்டு செம்பு பாத்திரங்களை வாங்கி பயன்படுத்துவது நல்லது என்று சிலர் நம்புகிறார்கள். மேலும் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் பற்றி நாம் அதிகம் கவலைப்படுவதில்லை. குறிப்பாக சூடான உணவு, பானம் ஆகியவற்றை அதில் வைத்து சாப்பிடுவது, குடிப்பதால் என்ன பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்று நாம் கவனத்தில் கொள்ளத் தவறுகிறோம். ஏனெனில் அவை எளிதில் கிடைக்கின்றன. உடலை எப்போதும் நீரேற்றத்துடன் வைத்திருக்க வேண்டும். நீர் நமது நுரையீரலை ஈரப்பதமாக வைத்திருக்கவும் சளி பாதிப்பை தடுக்கவும் உதவியாக உள்ளது. எனவே குறைந்தது 2 முதல் 3 லிட்டர் தண்ணீரை நீங்கள் பருக வேண்டும். துளசி நோய் தொற்றுகளை தடுப்பதில் முக்கிய பங்கு வைக்கும் துளசியை டீ போல் தயாரித்து பருகலாம். ஒரு கப் நீரில் 10 துளசி இலைகளை சேர்த்து கொதிக்கவிட்டு வடிகட்டி ஒரு நாளைக்கு 2 வேளை வீதம் பருக நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும். துளசி செடிகளை வீட்டில் வளர்க்கலாம். துளசி இலை பொடிகள் நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கிறது. பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஒன்றே போதுமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்துவிடும். குழந்தை பிறந்த முதல் ஓராண்டு வரை சின்னம்மை, தட்டம்மை உள்ளிட்ட நோய்களிலிருந்து காக்கும் ஆற்றல் தாய்ப்பாலுக்கு உண்டு. வளர்ந்த குழந்தைகளுக்கு தயிர், யோகர்ட் கொடுக்கலாம். இதில் உள்ள புரோபயாட்டிக் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். மனித உடலில் வைட்டமின் சி சத்து குறைந்தால் நோய் எதிர்ப்புச் சக்தி குறையத் தொடங்கும். அப்போது வைட்டமின் சி அதிகமாக உள்ள பெரிய நெல்லிக்காய், கொய்யாப்பழம் போன்றவற்றை சாப்பிடுவது நல்லது. இவை சளி முதல் புற்றுநோய் வரை வராமல் பாதுகாக்கும் திறன் பெற்றவை. ஃப்ரிட்ஜில் பதப்படுத்திய உணவை திரும்பத் திரும்ப சூடாக்கி உண்பதை தவிர்க்க வேண்டும். அப்படிச் சாப்பிடுவதால் உணவுப் பொருள்களில் வேதிமாற்றம் ஏற்பட்டு உடலில் ஒவ்வாமை ஏற்படக்கூடும். வெயிலில் உடலுக்குத் தேவையான வைட்டமின் டி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவும். தினமும் குறைந்தது 15 முதல் 20 நிமிடங்களாவது வெயில் உடலில் படும்படி இருப்பது மிகவும் நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.